நீ கொடுப்பது உன்னுடையதல்ல, நீ பெற்றது உனக்கானது மட்டுமல்ல. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு, நிலத்தறைந்தான் கைபிழையாதற்று. திருவள்ளுவர் அருளிய திருக்குறள். கோபப்பட்டு பூமியை நோக்கி தாக்கினால் நம் கைதான் வலிக்கும், பூமிக்கு வலிக்காது. யாரும் கோபப்படக்கூடாதுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதான் உங்களுக்கும் சொல்றேன், ஏதாவது தப்பு இருந்தா கோபப்படக்கூடாது, சரியா?
உங்க கவிதைப்பா.
கடலளவு கொடுத்தாலும் மயங்க மாட்டேன், அது கடுகளவே ஆனாலும் கலங்க மாட்டேன் என்ற கண்ணதாசன் பாடல் வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்து வரும் கொடுப்பதில் சிறந்தவர் பிரம்மஞானி, உணவு கொடுப்பதில் உயர்ந்தவர் விசாலாட்சி அம்மா. மருத்துவ பிரதிநிதிகளை மகனாகவும் மகளாகவும் பார்க்கும் தங்கள் இருவருக்கும் எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மழை வெயிலில், மரத்தடி நிழலில், மருந்து குடோனில், மேனேஜர் பிடியில், திருமணமானால் மனைவியின் அடியில். மழை வெயிலில், மரத்தடி நிழலில், மருந்து குடோனில், மேனேஜர் பிடியில், திருமணமானால் மனைவியின் அடியில் மல்லு கட்டி மாத பட்ஜெட்டை முடிக்க போராடும் அன்பான மருத்துவ பிரதிநிதி அன்பர்களே, வணக்கம். தலைப்பு இது கை தட்டணும். ஆக்சுவலி மோகன சுந்தரம் மாதிரி ஆகக்கூடாது. கைத்தட்டி 4 பேருக்கு நன்றி சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டு 2 வாட்டி படிக்கிறேன். இது எப்படி கரெக்டா இல்லையா? கரெக்டா? மறுபடியும் தட்டுங்க, அப்பதான் படிப்பேன். Right, thank you. யாரைத்தான் நம்புவது?
வெங்கடேஷ், நீ சொன்னதுல மெய் மறந்து போயிட்டாங்க.
ஓ அப்படிங்களா?
கை தட்டு சொல்றாரு, அப்படி மெய் மறந்துட்டாங்க.
சரி, இப்போ வந்து புதுசா சேர்ந்த மெடிக்கல் ரெப்புக்கு ஒரு வணக்கம். தலைப்பு வந்து யாரைத்தான் நம்புவது? புதிதாக சேர்ந்த நிறுவனத்தில் மேனேஜரை நம்புவதா, சீனியரை நம்புவதா, நம்முடன் சேர்ந்த சக பணியாளரை நம்புவதா என புரியாமல் டாக்டரை மட்டும் நம்பி மார்க்கெட்டில் குதித்த புதிய மருத்துவ பிரதிநிதிகளே, ஃபீல்டு ஒர்க்கை என்ன ஃபீல் பண்ணாத கண்ணு, நின்னு கலக்கு, என்னைக்கும் நீதான் உனக்கு. இதுக்கும் தட்டலாம், பரவாயில்ல. இப்ப கவிதை. உன்னை உயர்த்தி பார்க்கும் நண்பர்கள் இருந்தால் அது நீ இந்த ஜென்மத்தில் காத்த கண்ணியம். உன்னை உயர வைக்கும் உறவுகள் இருந்தால் அது நீ போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம். இதை நல்லா யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும். சொந்தக்காரன் யாரும் யாரும் சொல்ல முடியாது, சொல்லலாம்ல. சொந்தக்காரன் யாரும் பெருசா எல்லாம் நமக்கு இது பண்ண முடியாது. ஐயோ என்ன அப்படி ஆயிட்டு கார் வாங்கிட்டானா வினோத் சொல்லுவாங்களா இல்ல வினோத்? அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா இந்த ஜென்மத்தில் நாம காத்த கண்ணியம். இப்ப ஆனந்த கிருஷ்ண வீடு எடுக்கிறப்பல கண்ணியத்தோட நான் இருக்கின்றதா வீடு எடுக்கிறார் இல்லையா?
எடுக்கலன்னா கிடையாதா?
நம்பிக்கை கொடுப்பதும் நம்பிக்கை பெறுவதும் அத்தனை கடினம். நம்பிக்கை கொடுப்பதும் நம்பிக்கை பெறுவதும் அத்தனை கடினம். ஆயினும் அதை பெறுவதில் அடையும் இன்பம் கொடுப்பதில் பெரிதும் விரும்பாமலே பெரும்பாலானோர்.
என்ன விலைக்கு நம்பிக்கை கிடைக்கும்? என்ன விலைக்கு நம்பிக்கை கிடைக்கும்? விலைக்கு கிடைக்காது. பொய்யை விளக்கினால் நம்பிக்கை கிடைக்கும். எதை பார்த்தாலும் பயம் உனக்கு, யாரை பார்த்தாலும் சந்தேகம் உனக்கு. மத்தவங்களுக்கு நீ போடும் கணக்கு கொஞ்சம் கூட பொருந்தலையே உனக்கு. அடுத்தவன் கார் வாங்கினா பிடிக்கல, அப்பார்ட்மெண்ட்ல அவன் மட்டும் எப்படி இருக்கிறான் அதுவும் உனக்கு பிடிக்கல. என் கம்பெனில என்னை வேலையை விட்டு தூக்குறான், அவனை என்னடான்னா வெளிநாட்டுக்கு அனுப்புறான். வேகுது வேகுது உள்ளுக்குள்ள, நீ வெளியில போடுற நாடகம் தாங்கவில்லை. நல்லவனா நடிக்க நீ போடுற வேஷம் எத்தனை நாளைக்கு? உள்ளத சொல்றேன், உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ, வேணாம்னா ஷேர் பண்ணு. அறத்தை பேசி அகந்தை ஒழிந்தால் புறம் பேசும் மனிதர்கள் குறைவர். அறம் பேசி அகந்தை ஒழிந்தால் புறம் பேசும் மனிதர்கள் குறைவர். அடுத்தவர் நலனிலும் அக்கறை கொண்டால், நம் மருத்துவர் போல கைத்தட்டணும். அடுத்தவர் நலனிலும் அக்கறை கொண்டால் நம் மருத்துவர்கள் போல அனைத்தும் சரியாகும். உனக்கு நம்பிக்கையை கொடுப்பவருக்கு நீ நம்பிக்கையை கொடு. உனக்கு உண்மையை கொடுப்பவருக்கு நீ நம்பிக்கையை கொடு. அதில் உனக்கு கிடைக்கும் மருந்து உலக போர்களுக்கே உதவும். அது அமைதியும் சமாதானமும். Thank you very much. இஸ்ரேலும் காசாவும் கொழுந்து விட்டெரிய, இஸ்ரேலும் காசாவும் கொழுந்து விட்டெரிய, ரஷ்யாவும் உக்ரைனும் ரத்த போர் புரிய, யார் வைத்த நம்பிக்கையை யார் இழந்தது? அதிகார ஆட்டத்தில் அரசியலாக்கப்படும் அப்பாவி மக்களின் உயிர்கள். மெய்யான நோக்கத்திற்காக நடக்கும் யுத்தங்கள் முடியும். மெய்யான நோக்கத்திற்காக நடக்கும் யுத்தங்கள் முடியும். மகாபாரத போர் முடிந்தது. மனித போர்கள் முடியாது. உள்ளவரை உள்ளத்தில் அன்பை விதை. உலகமே அன்பு மரமானால் நம்பிக்கை வேர்களால் நன்மை தரும் கனிகளே விளையும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நன்றி, வணக்கம். என்னோட பேர் வந்து ரவி வெங்கடேசன். வணக்கம்.